<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். <laughs> அதாவது ஒரு பெருமை மிக்கவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அடுத்தவர்களுடைய நிறைகளை மட்டுமே சொல்வாங்களாம். சரிங்களா? அவங்க நல்லவங்க, அவங்க எப்படிலாம் இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி நல்ல பெருமையாக சொல்லுவாங்களாம் அடுத்தவர்களை. அதாவது அவர்களுடைய குறைகளை மறைத்து விடுவார்கள். அடுத்தவருடைய குறைகளை மறைத்து தான் பேசுவாங்களாம். அற்றம் மறைக்கும் பெருமை. அப்போ நான் பெருமை மிக்கவன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? அடுத்தவர்களுடைய நல்ல விஷயங்களை தான் சொல்லணும். சரிங்களா? அவளுடைய குறைகளை என்ன பண்ணணும்? நம்ம வாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. பெருமைக்குரியவர்கள் பிறர் பெருமைகளை சொல்லி அவர் குறைகளை கூறாமல் மறைத்து விடுவார்களாம். அவங்க தான் பெருமை மிக்கவர்கள். அதே அந்த சின்ன புத்தி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் அப்படின்னு சொன்னால் சிறுமை புத்தி உடையவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? பிறர் பெருமைகளை மறைத்து விட்டு குறைகளை மட்டுமே சொல்லுவாங்களாம். <laughs> யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.